வழக்கை துரிதமாக முடிக்க வேண்டும் என்று வழக்காடிகளுக்காக இதுவரை ஒரு போராட்டம் கூட நடத்தியதில்லை. 3 மாதத்திற்கு ஒரு முறை நீதி வழங்க வந்தவர்களை மாற்றுவதால் வழக்கு தாமதமாகிறதே, அதற்கு போராட்டம் உண்டா? எந்த பைலிங் ஆக இருந்தால் என்ன? அதற்கு வேண்டிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தயார் செய்து வழக்கை பதிவு செய்து அந்த செலவை வழக்காடிகளிடம் பெற வேண்டியது தானே? இதற்கு எதற்கு பெண் வழக்கறிஞர்கள் சங்கம் 15/12/2025 அன்று சென்னையில் உள்ள அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களின் சார்பில் 16/12/25 அன்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் என்று தினந்தோறும் ஆர்ப்பாட்டம் செய்கிறீர்களோ தெரியவில்லை. தலைமை நீதிபதி என்ன செய்கிறார்? மக்களுக்கு இடையூறு ஏற்படும் என்று தெரியாதா? அவர் பார்வைக்கு IS report செய்வார்களா? பல வருடமாக இந்த போராட்டம் இல்லாமல் நீதிமன்றம் நடந்தாலும் வழக்கு துரிதமாக நடக்கிறதா என்ன? இல்லை. அப்படியிருக்கும் போது ஆரம்பித்து விட்டது போராட்டம். இனி வழக்காடிகள் பாடு திண்டாட்டம் தான். உயர்நீதிமன்றம் என்ன செய்யப் போகிறது?